ஓ என்ன?
இங்க பாரு, அவரை பார்த்தா என்ன,
ஏல சரி ஏலே தம்பி, என்ன நீ தொட்டுக்கிட்டே இருக்க,
ஆ ஓ நீ ஓயாம அடிச்சு அடிச்சு பேசிக்கிட்டு இருக்க.
பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, பார்க்காம ஆ டப்பு டப்புன்னு அடிக்க, இதெல்லாம் நல்லா இல்லை.
சரி அண்ணம்னு பார்க்காம உன் பாட்டுக்கு நீ ஏழை ஏழைன்னு என்ன அடிக்க வர? ஆமா.
நான் கூப்பிட்டு பேசினோம்னு வையே
ஆ
ஆ
உனக்கு யோகம் வரும்.
அப்படியா?
வரவே
சரி
அம்மா,
ஏ அல்ல,
இருக்கட்டுமே. ஆ
அவ தொட்டு பேசாம கொடுத்து தின்னு ஐயா.
ஏ குல்லா, இங்க வாங்கய்யா.
ஆ
அதோ பாருங்க, அங்கிருந்து யாரோ ஒரு பெரியவர் வாரத மாதிரி இருக்கு.
என்ன? ஆஹா
அவரை ஆளை பார்த்தா கோடாங்கி மாதிரி தெரியுது.
சரிதானே?
ஒருவேளை கோடாங்கியா தான் இருப்பாரா?
ஆ இருப்பாரா?
வாங்க போய் என்னன்னு கேட்போம் அப்படின்னு மாயாண்டியை கண்டு மகுநாளப்ப கேட்டார்.
கேட்போம். ஆமா, குறுக்க வரும்போது குமிட்டிக்காய் குறுக்க விழுந்துச்சான்.
ஆ கும்மிட்டிக்காவா?
ஆ தெரியுமோ உனக்கு குமிட்டிக்காய் எப்படி இருக்கும்?
அது கசப்பாலாம் இருக்கும். நம்ம தெரியுமில்ல, கும்மிட்டிக்காய் வந்து ரவுண்டா பந்து மாதிரி இருக்கும்.
கும்பிட்டுக்கா முள்ளு முள்ளா இருக்கும், அதானே முள்ளு முள்ளா இருக்கும்.
உருண்டையா வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும்.
ஆமா, வெள்ளரிக்காய்க்கு மாதிரி நிறம் இருக்கும் மாப்பிள்ள.
வெள்ளரிக்காய் மாதிரி வரி இருக்கும், ஆனா உருண்டையா இருக்கும்.
ஆமா, உருண்டையா இருக்கும், பந்து மாதிரி இருக்கும்.
அதுக்கு பேர் தான் குமிட்டிக்காய்.
அதுக்கு பேர் சிலேட்டுக்காய்.
ஆ
சிலேட்டுக்காய்
சரி, ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு பேர் இருக்கும்.
ஆமா,
அப்படியா?
ஆ
அப்ப இந்த மாயாண்டி சுடலையை கண்ட உடனே கோடாங்கி என்று மனதிலே நினைத்து, ஐயா பெரியவரே, உம்மா ஆளா பார்த்து என்ன வேறா,
ஆ என்ன வர?
பெரியவரே என்ன வரை
உம்மா ஆளை பார்த்தா கோடாங்கி மாதிரி தெரியுது.
ஆமையா
ஊரு என்னையா பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
ஊரு என்னையா பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
சொல்லையா,
பேர சொல்லையா,
நீ ஒத்த வழியா வந்தது என்னையா,
வந்தது என்னையா?
ஊரு என்னையா, பேர சொல்லையா, ஒத்த வழியா வந்தது என்னையா?
பேர சொல்லையா,
ஏ ஏ
உமக்கு நாடு என்னையா நகரம் போய் சொல்லையா,
பேர சொல்லையா,
உங்க நகரம் பேர் சொல்லையா,
நகரம் போய் சொல்லையா,
சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா,
நீங்க நடந்து வந்ததொரு
விவரம் என்னையா?
நாடு என்னையா, நகரம் பேர் சொல்லையா, இங்கே நடந்து வந்ததொரு விவரம் என்னையா?
நகரமே சொல்லையா,
ஏ ஏ
உமக்கு எந்த ஊரு எந்த தேசம்,
எந்த தேசம்
எந்த தேசம்,
எந்த தேசம்,
தேசம்
எந்த தேசம்,
நீ எங்கேயும் இருந்து எங்கேயும்
இங்கே வந்தையா?
எந்த ஊரு, எந்த தேசம் ஐயா, எங்கே இருந்து இங்கே வந்தீரோ?
எந்த தேசம்
ஏ
வந்தையா?
ஐயா உள்ளதைத்தான் உள்ளபடி, ஐயா உள்ளபடி, நீங்க
உள்ள பேடியா பேடியா
உள்ளபடி
ஒளியாம சொல்லு.
சொல்லி கையா,
உள்ளதைதான் உள்ளபடி ஒழியாம சொல்ல வேணும்.
உள்ள பேடியா
ஏ ஏ
ஏ வாருமையா பெரியவரே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளும்.
ஆமோ ஆமம்மா. போடு போடம்மா.
ஏ ஐயா, ஏ பெரியவரே, உம்ம ஆளை பார்த்தா கோடாங்கி மாதிரி தெரியுது.
என்ன? ஆமையா,
நீ கோடாங்கி அடிப்பியரா? குறி நல்லா சொல்லுவியரா?
என்ன இப்படி கேட்டுப்பட்டியது?
ஏ மவுனாலப்ப, என்ன ஆளை பார்த்தா உனக்கு எப்படியா தெரியுது?
என்ன என்ன எப்படி தெரியுதுன்னு கேட்டேன்.
கோடாங்கி மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
ஆனா ஒரு சின்ன ஒரு டவுட்டு, நீர் பஞ்சத்துக்கு கோடாங்கியா இல்ல பரம்பரை கோடாங்கியா?
என்ன டவுட்டு? சரி, பொறுமையா போறோம்.
என்ன
ஆ
பஞ்சத்துக்கு கோடாங்கியா பரம்பரை கோடாங்கியாவா?
இங்க பாருங்க, பஞ்சத்துக்கு கோடாங்கின்னு என்ன நினைக்காத.
ஆ, அதானே.
நான் இருந்து சாப்பிடுறதுக்கு என்கிட்ட ஏராளமா இருக்கு.
ஆமா
ஆனாலும் ஏன் இப்படி கோடாங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா, என் பரம்பரை தொழிலை எங்க அப்பாவை விட்டு கொடுக்க கூடாதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, வித்து கொடுக்க கூடாதுல்ல.
எங்க அப்பா யாரு தெரியுமா?
யாரு?
எங்க அப்பா தேசமெல்லாம் பேரு வச்ச சிவன் கோடாங்கி.
ஆ, சரி.
நான் நாடெல்லாம் பேரு வச்ச என் பேரு தான் ராமலிங்க கோடாங்கி.
ஏ அப்ப இதுக்கு 1 லிட்டர் மையம் வேணும் எழுதுறதுக்கு.
அப்படியா?
ஆ, பேரு பெரிய நீளமா இருக்கு ஐயா.
சரி, உங்க பேரு நல்லா தான் பொருத்தமா இருக்கு.
அதாவது கோடாங்கியில இப்படி ரெண்டு விதமான கோடாங்கி உண்டு.
அப்படியா?
பண்டாரத்திலையும் ரெண்டு விதமான பண்டாரம் உண்டு.
ஆ உண்டு. எப்படி எப்படி?
அது என்ன வித்தியாசம்?
பரம்பரை பண்டாரம்னு சொன்னா திருவோடு இருக்கும், காவி உடை அணிந்திருப்பார், கழுத்துல.
ஆ திருவோடு இருக்கும், அணிஞ்சிருப்பாங்க. ஆமா.
பண்டாரத்துலயும் பரம்பரை பண்டாரம் இருக்கோ?
ஆமா ஆமா.
அப்படியா?
அதே மாதிரி அதே மாதிரி பஞ்சத்துக்குள்ள பண்டாரம் என்ன செய்வார் தெரியுமா?
ஆ ஆமா. சரி, என்ன செய்வாரு?
திருவோடுகிறாரு.
இருக்காது, வாங்க முடியாது.
ஒலமுடி தான் இருக்கும்.
கொலமுடி
அதாவது ஒலமுடியில பெரும்பாலும் போட மாட்டாங்க காசு.
போட மாட்டாங்களா?
ஏன்னு கேட்கணும்.
எதுக்கு?
அந்த பரம்பரை பண்டாரம் தான் திருவோடு வச்சிருப்பாங்க.
ஆ வச்சிருப்பாங்க.
திருவோட்டுக்கு தான் என்ன போடுவாங்க?
அம்மா பிச்சை போடுவாங்க.
தர்மம் போடுவார்கள், போடுவாங்க.
போடுவாங்க, போட மாட்டாங்க.
ஒலமுடியில போட மாட்டாங்க. ஒலமுடியில வச்சிருக்காங்க தெரியுமா?
என்ன?
அழுக்கு வேட்டி, அழுக்கு சட்டை, அழுக்கு துண்டு போட்டுக்கிட்டு கேட்டா கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா. துண்டு போட்டுக்கிட்டு ஆ எந்த போடுங்கம்மா.
அதே மாதிரி மாந்திரவாதியிலையும் அதே மாதிரி குறி சொல்லக்கூடியவர்கள்ல பஞ்சத்துக்கு ஆண்டியா பரம்பரை நீங்க.
அம்மா அம்மா அம்மா. சரி.
ஏ மகுநாளப்ப, நான் பரம்பரை கோடாங்கி, உனக்கு என்னையா வேணும் முதல்ல அதை சொல்லு.
ஆ ஆ சொல்லி சொல்லியா.
ஏ ஐயா, ஏ கோடாங்கிய, ஏ பெரிய வேற
ஆ, என்ன என்ன சின்னவர் பெரியவருங்க?
ஐயா, உங்க அரண்மனையில 8ஓட 8 நாளாக அட்டகாசம் நடக்க ஆதாளி போடுது.
ஆமா ஆமையா.
அது மையா மாந்திரமா காத்தா கருப்பா செய்வினையா வஞ்சகமா வேற ஏதாவது கோளாறு இருக்கா அப்படின்னு நீங்க தான் வந்து கோடாங்கி அடிச்சு குறி சொல்லணும் பாருங்க.
கருப்பா இருக்கா? நீங்க தான்
எட்டோடு 8 நாளா மாட்டெலும்பு செங்கத்துண்டு மாறி மாறி எரியுது.
எரியுதியா,
அடகதவை தட்டுது, ஆதாளி போடுது, ஒத்த பந்தம் கொளுத்துது, ஊழச்சத்தம் போடுது.
போடுது. ஆமையா
இது என்னமோ ஏதோ தெரியவில்லை ஐயா, நீங்க தான் கொஞ்சம் பார்த்து சொல்லணும்.
ஆமையா. ஆமா, நீங்க சொல்லணுய்யா.
சரி, உன் அரண்மனைக்கு வந்து நான் கோடாங்கி அடிக்கேன், நான் வந்து உன் அரண்மனையில கோடாங்கி அடிச்சா நீ எனக்கு என்னப்பா தருவ?
சரி, உனக்கு என்னது வேணும்?
எனக்கு என்னது வேணுமா?
ஆமா,
என்ன வேணும்னு கேட்க நான் கேட்டதெல்லாம் உன்னால கொடுக்க முடியுமா?
அதாவது சாமி வந்து மலை மாதிரி கேட்கும், பெரிய மலை உயரத்துல குவிப்பா அப்படின்னு சொல்லும்.
ஆ ஆமா சரிப்பா. சரி,
அதாவது நம்மளால் முடிஞ்சதுதான் செய்ய முடியும்.
நீ என்ன வேணாலும் கேளுன்னு சாமிகிட்ட சொல்லக்கூடாது.
நம்ம முடிஞ்சதான் செய்ய முடியும். மாடல் ஆ
நீ கேளு, எனக்கு என்ன முடியுதோ அதை உனக்கு தாரம்னு சொல்லணும்.
ஆமையா
மாடல்
அப்படின்னு கேட்டபோது, அப்ப நீ கேட்கும் போது
ஆ சரி. ஆமா,
என்ன வேணாலும் கேளு தாரம்னு சொல்லக்கூடாது.
என்னத்தையோ கொஞ்சம்
நீ
கூடாது.
சொல்லக்கூடாது.
கேளு, என்னால முடிஞ்சதை உனக்கு தாரேன்னு சொல்லணும்.
ஆமையா, என்ன
ஐயா கோடாங்கி, நீ கோடாங்கி அடிச்சு குறி சொல்லுவதற்கு உமக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட சொல்லு, நான் உமக்கு ஏற்பாடு பண்ணி தாரேன்.
அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணுதேன்.
ஏற்பாடு பண்ணி தரப்போறியா அப்படின்னு சொன்னா முதலாவது எனக்கு 3 அப்படி அரிசி வேணும்.
ஆமா, என்ன பிரியாணி போடவா?
3 அப்படி அரிசி பிரியாணி போடவா?
வேற எதுக்கு கேட்க?
பிரியாணி போடுறதுக்கு இல்லையா, 3 அப்படி அரிசியும் பூசைக்கு நிறநாளைக்கு வைக்கணும்.
எதுக்குயா? ஆ, ஓ, கும்பம் வைக்கணும், கும்பத்துக்கு கீழே அரிசி வைக்கணும், நிறநாளி வைக்கணும்.
அதுக்குத்தான் பிறகு நிறைய வேலை இருக்கு.
சரி, மூணே அப்படி வாங்கி தரேன்.
3 அப்படி அரிசி,
ஆ,
ஆமா.
அது போக
ஆ
வேற என்ன?
நல்ல 9 எலுமிச்சம்பழம்.
ஆ
அது எதுக்கு நீ என்ன போஞ்சியா போட்டு குடிக்க போற?
ஆமா, வெயில் ரொம்ப அடிக்கி பாத்தியா, அதனால போஞ்சி போட்டு குடிச்சாதான் உடம்பு சூடு கேட்கும்.
ஆமா, அதுக்கு நீர் வீட்டில் போய் துட்டு போட்டு வாங்க வேண்டியானையா?
பூசைக்கு கேட்டோம்யா.
அப்படி விவரமா சொல்லும்.
அது போக 11 முட்டை.
ஆ, என்ன ஆம்லேட்டா போட போறீரு?
ஆம்லேட் போட இல்லை, பேய் பிசாசு இருந்து அதுக்கு கொடுக்கறதுக்கு.
ஆ, ஓ, அதுக்கு கா கொடுக்கறதுக்கு.
ஆமா, 11 முட்டை.
சரி சரி, வாங்கிட்டு வரேன்.
அது போக கன்னி கோழி.
கன்னி கோழி எதுக்கு சாறு எடுத்தா குடிக்க போறீரு?
ஆமா, கன்னி கோழி சாறு அடிச்சு குடிச்சா கால் கை உளைச்சல் கேட்குமா.
ஆ, அதுக்கு உண்மை சொந்த துட்டை போட்டு நீர் வாங்கி குடிக்க வேண்டியானே?
கை கால் உளைச்சலுக்குன்னு கேட்டோம்னு பாத்தியா, அதுவும் பூசைக்கு தான் கேட்டேன்.
ஆ, அதுவும் பூஜைக்கு தானோ?
ஆமா, அது போக எனக்கு தெச்சனை வைக்கணும்.
சரி, எச்சனை எவ்வளவு?
தெச்சனை நீ எவ்வளவு வைப்ப?
நான் வந்து முடிஞ்சது 1.25 ரூபா வைப்பேன்.
ஆ
1.25 ரூபாயா?
ஆமா,
1.25 ரூபால அது அப்போ அது மலையேறி போச்சு.
எனக்கு தெரிய 1.25 ரூபா நான் வாங்கியிருக்கேன்.
இப்போ 1001 வைக்கலைன்னா குறி தொலங்காது.
இப்போ வந்து 1001,
1001 குறைஞ்சது.
இல்லைன்னா 501
501,
ஆமா.
வச்சாதான் குறி தொலங்கும்.
501க்கு குறைஞ்சால் வாங்கப்படாது.
ஆ
அப்படி இல்லைன்னா குறி தொலங்காது.
ஆ
1001 எந்த காரியத்துக்கும் மொய் வைக்கக்கூடாது.
ஆ ஆ
500 வந்து அது ஆவாதது.
அப்போ 1001 வையி,
ஆ
1001 வச்சிடலாம்.
நான் கோடாங்கி அடிச்சு உனக்கு குறி சொல்லுதேன்.
சரி,
அப்படி என்று சொன்ன உடனே ஆட்டும் என்று சம்மதித்து என் அப்பனாகிய மாயாண்டி சுடலைக்கு கேட்ட கேட்டபடியாக படிகளை ஏற்பாடு செய்தார்கள்.
ஐயா சம்மதித்து என்னய்யா? ஆமா.
அப்படி ஏற்பாடு செய்த போது நீங்கெல்லாம் போய் என்னை எதிர்பார்த்துக்கிறதுங்க, நான் வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே கோடாங்கி சொன்னதை போல மாயாண்டி கேட்டவைகளை ஏற்பாடு செய்து வைத்தார்கள்.
என்னய்யா? நீங்க போயிட்டு சரி. ஆமா.
மறு வெள்ளிக்கிழமை மாயாண்டி அரண்மனைக்கு வந்தார்.
வந்தார்.
அரண்மனைக்கு வந்த உடனே அவர் சொன்னதை மாதிரி, ஏ மகுநாளப்ப, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் மறந்துட்டேன்ப்பா.
என்னய்யா? ஆஹா. என்ன? சரி. அது என்ன காரியம்?
உன் வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணுங்கன்னு இருக்கா?
இல்ல நீ உங்க கோடாங்கி அடிக்க கூப்பிட்டமா, இல்ல பெண்ணும் பார்க்க கூப்பிட்டமா?
ஆ வயசு பொண்ணை பற்றி பேசிக்கிட்டு உனக்கு எவ்வளோ சேட்டை?
வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கான்னு கேட்டேன்னா தப்பா நினைக்காதையா.
என்ன இப்படி சொல்லுத?
நான் கோடாங்கி அடிக்கும் போது பேய் பிசாசு இருந்துன்னு வையே, வயசு புள்ள மேல பலியா தாவும்.
சரி. தாவுமா?
ஆமாம்.
அதுக்குத்தான் பக்கத்து வீட்டுல கொண்டு போய் ஒளிச்ச வைன்னு சொல்ல வந்தேன்.
ஐயோ, பக்கத்து வீட்டுல
பொண்ணு இருக்கா?
ஆ
என் தம்பி வீடு இருக்கு.
உங்கள் தம்பி வீடா?
ஆமா.
சரி,
தம்பி வீட்டுல வச்சா பாதகம் இல்லை.
சரி.
அது தம்பி வீட்டில் வச்சா லாய்க்கப்படாது, தம்பி வீடு தான்.
வீட்டு சங்கடம். சின்ன வீடு, சின்ன வீடு.
தம்பி உம்ம தம்பிக்கும் உமக்கு தான் 12 வருஷம் பேச்சு கிடையாது.
அவனுக்கு 5-6 பிள்ளைகளு. பேச்சு இல்லை.
அப்ப வேற எங்க
ஆமாம், அங்கே வைக்க முடியாது.
சரி,
கொண்டு போய் வைக்க?
ஆ
உங்க வீட்டில் கொண்டாந்து விடட்டுமா?
என் வீட்லையா?
உம்ம வீடுனா இவர் என்ன முறை வேணும் உனக்கு?
இவர் வந்து மச்சின முறை வேணும்.
அப்போ வேலைக்கு ஆகாது,
மருமவா?
ஆமாதோ.
வேலைக்கு ஆகாது.
சரி, அப்போ உடுக்கார் வீட்டில் கொண்டு விடுவோமா?
உடுக்கார வீட்டுல வேண்டவே வேண்டாம்.
ஏன் வேண்டாம்ங்க?
ஏன் வேண்டாம், அது மோசமான ஆளு.
அங்க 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 ரெண்டாத்தான் வரும்.
ஒன்னா அனுப்புனா ரெண்டா அனுப்பி விட்டுருவாரு.
அதனால அங்கேயும் வேண்டாம். உன் வீடு லாய்க்கப்படாது, உன் வீட்டுல துப்புரவு இல்லை.
ஆமா, சூப்பர் இல்ல.
துப்புரவு காணாது,
சரி.
அதனால இந்த கவலையெல்லாம் நமக்கு வேண்டாம்.
சுத்தம் காணாது.
இல்ல,
அங்க மவுனால இப்ப பாத்துக்கிடுவாரு.
இந்த ஓசையில பெண்ணு வருது நாங்களாம். எனக்கு 2, என் தம்பிக்கு 2, எங்க அண்ணனுக்கு 2.
ஆ அம்மா ரெண்டு நானா?
நானா அவங்க 2 பேரும் வீட்லயும் வேண்டாம்னு சொன்ன உடனே என் வீட்டில் கொண்டாந்து விடுங்களேன்.
சரி, பார்த்தீங்களா?
யாருக்கு பிரச்சனை இல்லாம கட்டக்கார் வீட்டுல விட்டுருவோம்.
ஆ கட்டக்காரில் வீட்டில் ஒன்று விட்டோம்னா எந்த சேதாரமும் வராது, எந்த எந்த இடைஞ்சலும் இருக்காது, பத்திரமா.
யார் சொன்னா? யார் சொன்னா?
ஆ நான் சொல்ல
சொன்னது யாரு? இடைஞ்சல் நம்மளும் அவரை மாதிரி நம்ம ஆம்பளை தானே.
அம்மா அதான்
அவர் இணைவாரு. நம்ம ஒன்னா அனுப்புனோம்னா 3 அனுப்பி விடுவாரு.
அடி சரிதானே?
அதனால என் மகுனால இப்ப இடத்திலே இத்தனை விதமாகவே சொல்லி கோடாங்கி அடித்து குறி சொல்ல வேணுமே என்று என் அப்பனாகிய மாயாண்டி ஆமை ஓடு பலகை போட்டார்.
ஆ சரி. ஆமையா. என்ன?
அதிலே அமர்ந்து கொண்டு நிறநாளி நிறமறக்கா தட்சண தேங்காய் பழத்தை எல்லாம் தீபத்தை எல்லாம் ஏற்றி வெற்றிவேல் விக்கிரமம், விநாயகர் விக்கிரமம், சரஸ்வதி சக்கம்மா விக்கிரமம்,
ஆமா. ஆஹா. வித்துருந்தேன், அதையும் வித்துருந்தேன்.
அதையும் சேர்த்து வைக்க என்ன?
வித்துருவம் இல்ல, விக்கிரமம்.
நீ தானே வித்துருவோம் வித்துருவோம்ங்க.
வித்துருவம்னு சொல்லலையா?
ஆ
விநாயகர் விக்கிரமம், வெச்சிவேல் விக்கிரமம், சரஸ்வதி சக்கம்மாள் விக்கிரம், குட்டி சாத்தாள் பகவதியாள் விக்கிரமம்.
ஆ
இந்த விக்கிரமம்னு சொன்னா அச்சரத்தை வரைந்தாத்தான் குறி தொலங்கும்.
நான் நினைச்சேன் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, விக்கிரமம்னா ரொம்ப விலைக்கு போகுமே, அதான் வித்துருவோமே,
ஆ ஆ போகுமே,
அதெல்லாம் விற்க முடியாது, விற்கக்கூடிய பொருள் கிடையாது.
விற்க முடியாதோ? அப்படியா?
ஆமா.
சரி
அப்ப இந்த அச்சரத்தை வரைந்து மாயாண்டி வைத்துக்கொண்டு கோடாங்கியவை கையில எடுத்து, எப்பா என் மகுநாளப்ப, நான் கோடாங்கி அடிச்சு குறி சொன்னேன்னு வையே, நான் குறி சொல்ல சொல்ல என் மேல ஆதாளி வரும்.
சரி. ஆமையா. என்ன? சரி, ஆதாரம் வந்தா நான் புடிச்சுக்கிட்டேன்.
ஆதாளி வரும்போது நான் சொன்னது உண்டுனா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
சரி சரி சொல்லுவேன். அப்படின்னா நீ ஆதாரம் வரும்போது நான் என்ன செய்யட்டும்?
உண்டுன்னு சொன்னா இப்படி தலையாட்டு,
நான் முன்னணிக்கு ஆட்டணும்,
அப்படி ஆட்டணும்.
இல்லைன்னு சொன்னா இப்படி தலையாட்டு.
இப்படி ஆட்டணும்.
ஆமா, ரொம்ப ஆட்டாத போதும்.
சுளுக்கு பிடிச்சிக்கிட போகுது, ரொம்ப ஆட்டாதரம்.
ஆமா, தலை அந்து கீழே விழுந்துரும்.
ஆமா.
அப்ப நீ சொன்ன மாதிரியே நான் ஆட்டுதேன் தலைய.
அதனால என் மாயாண்டி சுடலை கோடாங்கி அடிக்கும் போது எப்படி மாயாண்டி அடிக்கிறா தெரியுமா?
ஆமையா. என்னய்யா? எப்படி ஐயா?
மலையாள பகவதியே பகவதியே அம்மா,
மா பகவதிய
என் வாக்கில் வந்து அருள் புரிவா, அருள் புரிவாயம்மா.
ரீவா மா அருள் புரிவா
ஏ மலையாள பகவதியே பகவதியே தாயே வாக்கில் வந்து அருள் புரி, ஏ அருள் புரிவா. ஏ ஏ
ஏம்மா ஒன்போடு கம்பளமே கம்பளமே அம்மா,
கம்பளமே அம்மா கம்பளமே
நீ ஓடிவாயே குட்டி
சக்கதேவி
சக்கமாலே.
அம்மா சக்கமாளே.
அம்மா ஒன்பது கம்பளமே கம்பளமே தாயே ஓடிவாயே சக்கம்மா ஐயா சக்கம்மாளே. ஏ ஏ
ஏம்மா குட்டி சாத்தா பகவதி
ஐயா உருட்டு குந்தா பெரட்டு குந்தா பெரட்டு குந்தா சாமி.
அமீ புரட்டு குண்டா
ஓடி வர வேணுமையா, வேணும்
ஓடிவாய குட்டி சாத்தா
புரட்டு குண்டா பெரட்டு குண்டா பெரட்டு ஆமோ பெரட்டு ஐயா ஓடி வாயே குட்டி சாத்தா குட்டி சாத்தா ஓ ஏ ஏ
பெரட்டு குந்தா ஓடிவாயே குட்டி சாத்தா. ஒன்பது கம்பளமே சக்கமாலை வணங்கி என் மாயாண்டி சுடலை கோடாங்கி அடிக்கிறார்.
ஆமா, சில குறிகள் வந்து உருட்டி சொல்லுவாங்க,
ஆ ஆமா,
சில நேரம் பெரட்டி சொல்லுவாங்க.
பெரட்டி சொல்லுவாங்க.
அதனாலதான் உருட்டுக்கும் பெரட்டுக்கும் ஓடிவா குட்டி சாத்தான்னு சொன்னது.
அம்மா பெரட்டுக்கும் கரெக்டு, அப்படித்தான் இருக்கணும்.
சரி.
அப்படி மாயாண்டி குறி சொல்லுவதற்கு முன்ன
உருட்டி பெரட்டி சொன்னாதான் நம்புவாங்க,
ஆமா,
இல்லைன்னா நம்ப மாட்டாங்க.
சும்மா நம்ப மாட்டாங்க.
உண்மையா சொன்னா கஜனா வந்து நிறையாது.
ஆ ஆ நம்ப மாட்டாங்க.
ஆமா, கொஞ்சமாவது பொய் சொன்னா தான் கஜனா நிறையும்.
என்ன தங்கமாடி தங்கம்மா? ஆ சரி, பெருசா இருக்க
சரி.
அதனால மாயாண்டி சுடலை
ஐயா.
ஆமா, மாயாண்டி சுடல அப்படியே குறியடித்து வரும்போது என்னாச்சு?
சரி அம்மா, வரும் பொழுது
கோடாங்கி அடித்து குறி சொல்லுகின்றான். என் வாருங்க பாலப்பை மாறே, நீ வார்த்தை ஒன்று சொல்லைக்கே, எப்ப உங்களோட அரண்மனையில் போன வெள்ளிக்கிழமை பக்கம்பள்ளி வாசலில்,
எப்படி? மாறே ஏழும் அணையில் அயில இல
எனக்கு தெரியாது.
எப்ப பக்கம்பள்ளி வாசலில அது மாட்டெலும்பு செங்க தூண்டு எப்ப மாறி மாறி எரிந்தது உண்டு, அடகதவ தட்டியது உண்டு, அடகதவ தட்டியது உண்டா, எப்ப ஆதாளி போட்டது உண்டா,
செலில துண்டோ துண்டா துண்டா கட்டியதுண்டா துண்டா
ஆ அது எனக்கு தெரியாது, தெரிய மாட்டேங்குது. ஓ ஏ
எப்ப அடகதவ தட்டியது உண்டா, ஆதாளி போட்டது உண்டா, என் நேரம் தப்பி வார வேலை அத நெஞ்சி தட்டி அடித்தது சமயம் தப்பி வார வேலை ஓங்கி சங்குலையும் குத்தியது உண்டா.
துண்டா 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 துண்டா
அப்பா அப்பா மகுநாளப்பை, ஏ மகுநாளப்ப,
பையே ஏலப்ப.
தாத்தாவுக்கு நினைச்சேன். அடகதவை தட்டியது உண்டா, ஆதாளி போட்டது உண்டா,
ஆமா உண்டு.
உண்டு உண்டு.
நேரம் தப்பி வார வர நெஞ்சு தட்டி அடித்ததுண்டா?
அப்படி ஆட்டும், அப்படி ஆட்டும்.
இதைத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்பலே. சமயம் தப்பி வார வர சங்கல குத்தியது உண்டாப்பா? ஏ மகுநாளப்ப, ஒத்த பந்தை எரிஞ்சிருக்கும், ஊழ சத்தம் போட்டிருக்கும்.
ஆனப்பந்த எரிஞ்சிருக்கும், ஆதாளி போட்டிருக்கும்.
போட்டு
போதும் போதும், ரொம்ப ஆட்டாத.
நீ தானே ஆட்ட சொன்ன.
ஏற்கனவே அங்க சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
இல்ல, நீ தான் ஆட்ட சொன்ன.
இருக்கு.
அதாவது நான் கேட்க கேட்க நீ முன்னணிக்கு ஆட்டுன்னு சொன்ன.
ஏத்தால சைமா உட்காந்துருக்கு. நம்மளை தான் கூப்பிடாம ஓடி வந்து அடிச்சு விடாம அது வேற.
அப்படியெல்லாம் செய்யாது.
அது வேற கேவலம்.
சரி,
அதனால இத்தனையும் நடந்தது உண்டாப்பா.
அத்தனையும் உண்டையா?
ஏ கோடாங்கி, பக்கத்துல இருந்து பார்த்தத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேற.
என்ன அதுதானே கரெக்டா சொல்லிடுற.
இது பேயா இல்ல பிசாசா?
ஆமோ ஆமம்மா,
எம் ஐயா இது மாந்திரமா?
போடு போடம்மா,
காத்தா இல்ல கருப்பா என்று இது செய்வினைய வஞ்சகமா?
சொல்லு சொல்லம்மா.
ஐயா
பார்த்து நீங்க சொல்ல வேணும்.
வேணும்
மகுனாலப்ப கேட்ட போது, மகுனாலப்ப கேட்ட போது, மகுனாலப்ப கேட்ட எங்க மாயாண்டி ஏது
போதி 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 எது சொல்வாரு?
மௌனாலப்ப கேட்ட போது, மௌனாலப்ப கேட்ட போது எங்க மாயாண்டி அது சொல்வாயே. ஏ
எப்ப வாருங்கப்பா மகுனாலப்ப வார்த்தை ஒன்று சொல்லைக்கே.
பையன் சொல்லை கேளும் சாசும் இல்ல,
பேயும் இல்லை பிசாமில், மையும் இல்லை மாந்திரமில், காத்தும் இல்லை கருப்புமில், கருப்பும் இல்லை கையிலே பிறந்த பிள்ளை.
மாந்திரிகம் இல்லை, கருப்பும் இல்ல, இல்ல இந்த மக
காத்தும் இல்லை கருப்பும் இல்லை கருப்பும் இவன் கையில பிறந்த
இவன் கையிலே பிறந்த பிள்ளை,
ஏ ஏ
கையில பிறந்த பிள்ளை கடவுளுக்கு திருமகன்தான். மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை என் மாயாண்டி சுடலாய் சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை சுடலையான மாயாண்டி திருவிளக்கில் பிறந்தவன் தான்.
பிள்ளையே ஐயோ பிள்ளை யாண்டி பிள்ளையே
திருவிளக்கில் பிறந்தவன் திருச்சுடலை மாயான்.
பிள்ளை திரு யாண்டியே
திருவிளக்கு பிறந்த பிள்ளை, திருவிளக்கு பிறந்த பிள்ளை இவன் திருச்சூடலை மாயாண்டி. ஏ ஏ
அவளை பெத்தாலே பார்வதியான், வளர்த்தாலே வனப்பேச்சி, மாயானம் போனவர் தான், மாண்டவினம் தின்னவர் தான், சுடுகாடு போனவர் தான், சுட்ட பிணம் தின்னவர் தான், இடுகாடு போனவன், இடுகாடு போனவன், இறந்த பிணம்
பதியாளே
இறந்த பிணம் தின்னவன் இடுகாடு போனவன் இடுகாடு அவனோ இறந்த பிணம் தின்னவன் தானே.
தின்னவன்.
கைலையிலே பிறந்த பிள்ளை கடவுளுக்கு திருமகள், மணி விளக்கிலே பிறந்த மாயாண்டி சுடர் ஒளிவிலே பிறந்த சுடலை ஈசன், மாயாணம் போனவர் மாண்ட பிணத்தை தின்றவர், சுடுகாடு போனவர் ஐயா.
ஆமா. ஆமையா. ஆமா. எல்லா பக்தர்களும் ஆங்காங்கே இருந்து கொண்டவர்கள் அப்படியே இருக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அப்பந்தான் எல்லா மக்களும் நிகழ்ச்சியை பார்க்க முடியும். யாருமே எந்திரிக்க கூடாது.
பூக்குழி இறங்கும் போது
பூக்குழி இறங்கும் போது எல்லா பொதுமக்களும் பக்தர் கோடி மக்களும் அங்கங்கே அமர்ந்து கொண்டு பார்த்தீர்களானா எல்லோருமே பார்க்கலாம்.
போட்டோ எடுத்து சொல்லுவாங்களோ? இதில் போட்டோ இதில் போட்டோ எடுக்கணும்.
அப்படி எந்திரிச்சீர்களானால் ஒருவருக்கு தெரியும், ஒருவருக்கு தெரியாது.
சரியா? இந்த போட்டு கதவு செய்யுமா?
ஆகையினால் நாங்கள் சொல்லதை சொல்லிட்டோம், விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொண்டார்கள்.
ஆ வீடு வீடு
மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், யாராவது அப்படியே அமர்ந்திருந்து இந்த பூக்குழியை பார்க்க வேண்டும் என்று விழா கமிட்டியார்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அவரங்க அவரங்க. ஆ
ஆகையினால் யாரும் எந்திரிக்க கூடாது, அப்படியே நின்று இருந்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சித்து டிவி யூடியூப் சேனல் உடனே வில்லுமேடைக்கு வரவும். சித்தனாச்சி யூடியூப் சேனல் வில்மேடைக்கு வரவும்.
என் அப்பனாகிய மாயாண்டி சுடலை
ஆமையா.
அவர் பக்கமல்லி வாசலிலே வந்த மகிமையை நீங்கள் யாரும் அறியாமல் இருந்ததனால
ஆமா. ஆமையா.
செஞ்சுடலை மாயாண்டி உங்க இடத்துக்கு வந்த மகிமையை நீங்க யாரும் அறியாம தெரியாம இருந்ததனால அட்டகாசம் நடத்தினார்.
சரி. இருந்ததால
மாயாண்டி ஆதாளி போட்டார்.
எப்பா ஏ கோடாங்கி, அந்த மாயாண்டிக்கு இங்க என்னைய வேலை?
ஆ என்ன? அவன் நாங்களே அல்லாஹ் தொழுதோம், அவருக்கு இங்க என்ன சொல்லி
அம்மா.
ஏ மகுனாலப்ப, மாயாண்டிய பார்த்தா அப்படியா கேட்க?
என்ன எப்படி?
உங்க இடத்துக்கு அவர் வந்திருக்காரான்னு சொன்னா கைலாசத்துல இருந்து முத முதல்ல அவர் வந்த இடமே உங்க இடம் தானப்பா.
ஆமா
உங்க இடத்துக்கு வந்த மாயாண்டிக்கு நீங்க நல்லபடியான வரவேற்பு கொடுக்கலைனா, நீங்க நல்லபடியா வரவேற்பு கொடுக்கலைனா மாயாண்டி உங்க இடத்துல இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கார்.
கொடுக்கலன்னா ஆமா, வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வாங்கன்னு கேட்கணும்ல.
பிறகு
வாங்கன்னு கேட்காம உங்க பாட்டுல இருந்தீங்கன்னா அப்புறம் சேட்டை பண்ணத்தான் செய்வாங்க.
அதனால உங்க இடத்தை விட்டு மாயாண்டி விலகணுமானா, உங்க குடும்பத்தை அவர் வாழ வைக்கணுமானா சுடலைக்கு உங்க இடத்துல நீங்க நிலையம் போட்டு கொடுக்கணும்.
அப்படின்னா வேணும்னா நிலையம் போட்டு கொடுக்கணும்.
ஐயா ஐயா, அதாவது எங்களுடைய மதத்துல நாங்க இஸ்லாமியவுடைய ஆண்டவனை வச்சு கும்பிடுதோம்.
என்ன? சரி, கும்பிடுதோம்.
இப்ப அவருக்கு வந்து ஒரு 2-3 லட்சத்தை கொடுத்துருந்தோம்.
அம்மா கொடுத்துருக்கோம்.
அதோட அவரை வாங்கிட்டு போக சொல்லுங்களேன்.
போக சொல்லுங்களேன்.
அதெல்லாம் வேண்டாம். மாயாண்டி என்ன பணமா கேட்டார் உங்ககிட்ட?
அதைத்தானே கேட்டேன்.
பணம் வேண்டாம் அவருக்கு.
ஆஹா,
அவருக்குமே உங்க மேல பணிவும் பாசமும் தான் வேணும்.
ஓ அப்படியா, சரி இருக்கட்டும்.
அதனால உங்க இடத்திலே மாயாண்டிக்கு நிலையம் போட்டு கொடுத்தீர்களேயானா உங்க குடும்பத்தை அவர் வாழ வைப்பாரப்பா.
ஆமையா, ஆமா.
எப்படி நிலையம் போட்டு கொடுக்கணும்?
எப்படி ஐயா?
எப்ப பக்கமல்லி வாசலில, பக்கமல்லி வாசலில, பள்ளி வாசல் பின்னால் அது உயர்ந்ததோர் கொப்புலதான் கனவில்ல மூங்கில் கட்டி பச்சை கொடி பறக்க விட்டு ரொட்டி சுட்டு பாத்தியா கோடி அழகுடைய கரிச வைத்து பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம், பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம் நீங்க பெயர் நாமம் கொடுக்கவே,
வெளியில வெளியில ஆல விட்டு ஓதி வைத்து எல்லாம் எல்லாம் கொடுக்க வேணும்.
பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம், ஓ பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம் நீங்க பேர் நாமம் கொடுக்க வேணும். ஏ.
பிறக்கும் பிறக்கும் பிள்ளைக்கெல்லாம் பெயர் நாமம் கொடுக்கவே, பெயர் நாமம் கொடுத்தீரான் உங்களோட குடும்பத்தை தான் வாழையடி வாழையாய் வாழ வைப்பார் மாயான்.
எல்லாம் வேணும். ஆனால் ஐயோ யாகே ஆண்டி.
எப்பா என் மகுனாலப்ப.